ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே நம்ம ஆடி மாதத்தில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்துருப்போம். ஆடி மாத துவக்கத்தில் நம் குலதெய்வ வழிபாடை செய்து மற்ற அனைத்து கடவுள்களையும் நம்ம வந்து வழிபாடு செய்தோம்னா அந்த குடும்பத்துக்கு ஏக போக நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நம்ம வந்து அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து அலங்காரம் செய்து பூஜித்து ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளாக தான் நம்ம வந்து பண்ணியிருப்போம். இப்போ இரண்டாவது வெள்ளிக்கிழமை, இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி, சஷ்டி திதி. சஷ்டி திதி என்றாலே murugan உக்கு உகந்தது, சரிங்களா? குலதெய்வம் வந்து தெரியல அப்படின்ட்டு யாருன்னு தெரியல, பெண் தெய்வம் யாரு ஆண் தெய்வம் யாரு அப்படின்ட்டு தெரியாதவர்களுக்கும் பொதுவாக உள்ள தெய்வம் யாரு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அந்த காமாட்சி அம்பாள் ஆண் தெய்வமாக இருந்தால் அந்த முருகப்பெருமான். இதை வந்து நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அந்த க வெள்ளிக்கிழமைக்கு உகந்த அந்த காமாட்சி அம்பாளை வந்து நம்ம வந்து வேண்டிக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லை, சஷ்டி திதி அன்று முருகப்பெருமானையும் நம்ம வந்து சேர்த்து நம்ம வந்து வழிபடுறோம். இன்னைக்கு காமாட்சி அம்பாள் முருகப்பெருமான் இருவரையும் சேர்த்து நம்ம வந்து வழிபடுற இந்நன்னாளில் குழந்தை வரம் கேட்டு நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு சிறப்பான பலனை தரும். அந்த காமாட்சி அம்பாள் கிட்ட வந்துட்டு நம்ம குழந்தை வரம் கேட்டு தம்பதியர்களாக வந்து சேர்ந்து ஒன்று கூடி நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். அதுவும் மாலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை இந்த டைமில் வந்துட்டு நம்ம சிறப்பான பூஜைகள் செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம், அபிஷேகம் செய்யலாம். காமாட்சி அம்மனுடைய புகைப்படம் வீட்டில் இருந்தால் அனைத்து பூஜைகளையும் நம்ம வந்து செய்யலாம். அவளுக்கு பிடித்த பால் இல்லை ப பொங்கல் எதையாவது வைத்து நம்ம வந்து ரொம்ப அழகான ஒரு பூஜை செய்தால் அந்த அழகான முகத்தால் அந்த காமாட்சி அம்மாள் நமக்கு வந்து கண்டிப்பான ஒரு அருள் கொடுப்பாங்க. காமாட்சி, மாங்காட்டு காமாட்சி, காஞ்சி காமாட்சின்னு இந்த இரண்டு இடத்துலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கதாக தான் இருப்பாங்க. காஞ்சி காமாட்சியாக இருக்கட்டும், மாங்காடு காமாட்சியாக இருக்கட்டும், நேரில் சென்று நம்ம வழிபட நேர்ந்தால் கண்டிப்பாக அதை வந்து செய்யுங்க. ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை தரும் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அம்மா குழந்தை வரத்தை தயவு செய்து தாரும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாமல் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், என்னென்ன பேர்கள் நீங்கள் வாங்கியிருக்கீங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டு உங்களுக்கு குழந்தை வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை மனமார்ந்து அழுது அந்த அம்மாள் கிட்ட வந்து போய் கேளுங்க. கண்டிப்பாக ஒரு குழந்தை வரம் உங்களுக்கு வந்து தருவாங்க. அந்த முருகப்பெருமானே வந்து பிறப்பான் அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம், அந்த அம்பாள் காமாட்சியே வந்து பிறப்பாள் அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். நம்ம வந்துட்டு நம்ம வேண்டுதலை வந்து அழகான ஒரு வேண்டுதலாக வந்து வைக்கணும். அழகான அந்த காமாட்சி அம்மாள் கண்டிப்பாக உண்மையாக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலனை தருவாங்க.
அதையும் தாண்டி நீங்கள் வந்துட்டு குழந்தை வரம் வேண்டி என்னென்ன பூஜை செய்கிறீங்களோ இதெல்லாம் வந்து அப்பாற்பட்டது. ஆனால் அந்த ஒரு வேண்டுதலை நினைத்து காமாட்சி அம்மனை மனசில் நினைத்து நம்ம யாருக்காவது அன்னதானம் செய்கிறோமா, மிக மிக சிறப்பாக இருக்கும். அன்னதானம் தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். ஒருத்தவங்களுடைய வயிற்றின் பசியை நம்ம வந்து போக்குறோம் இல்லையா, அந்த ஒரு அன்னதானத்திற்கு ஈடு எது சொல்லுங்க? அந்த வயிறு நிறைய நிறைய நமக்கு வந்துட்டு அந்த ஒரு மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்கள், மனமார்ந்த ஒரு ஆசிகள் வந்து தருவாங்க. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அம்மனுக்கு சிறப்பான அபிஷேகம், சிறப்பான அர்ச்சனைகள் செய்ய செய்ய அந்த அம்பாள் குளிர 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 நம்மளுடைய வாழ்க்கையும் இனிமையாகும், நன்மை அளிக்கும், பல மடங்கு நன்மைகளை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை அந்த காமாட்சி அம்பாளை நினைத்து குழந்தை வரம் வேண்டி கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை பெறுங்கள்.